குபேரனே அன்னபூரணியை பூஜித்து தான் நலன்கள் பெறுகிறார் அப்படின்னா அப்ப நாம ஏன் இந்த அன்னபூரணியை வழிபடக்கூடாது? வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக விளங்குபவள் இந்த அன்னபூரணி. எளிமையான தெய்வம், ஆனா கிடைக்கின்ற அருளோ மிகப்பெரிய அருள். நம்ம வாழ்க்கையில என்னென்னைக்கும் நமக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உணவு நலனோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் அருளையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்குகின்ற இந்த அன்னபூரணி தாயாரை நாம வழிபாடு பண்ணலாம். அன்னபூரணி அதனால தான் வெறும் அக்ஷய பாத்திரத்தோட மட்டும் கிடையாது, கையில ஒரு கரண்டியோடையும் அந்த அம்பாள் இருப்பாள். உணவை படைப்பவளும் அவளே, அந்த உணவை நமக்கு தருபவளும் அவளே. சமையல் அறையில தாராளமா அன்னபூரணி வச்சுக்கலாம். வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு சமையல் அறைக்குள்ள நுழைஞ்ச உடனேயே முதல்ல அன்னபூரணியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சமையல் ஆரம்பிக்கலாம்.